Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது.
வரதராஜன், நீங்க இந்த மின் கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, ஆனால் ஏதோ ஒரு வகையில் மத்திய அரசும் இதற்கு காரணம் அப்படிங்கிறது உதய் மின் திட்டம்னு ஒரு திட்டத்தை முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்டுறாங்களே, நீங்க எப்படி பார்க்கறீங்க?
வணக்கம் சுகிதா. அதாவது திமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய தோல்வி வந்து மறைப்பதற்கு எப்பயுமே பாத்தீங்கன்னா அந்த மத்திய அரசாங்கத்தை இழுத்துக்கிறது தான் அவங்களுக்கு எப்பயுமே உள்ள செயல். அண்ணன் கான்ஸ்டன்ட் பேர் பாத்தீங்கன்னா அது எவ்வளவு சாதாரணமா பேசுறாரு பாருங்க. எதிர்கட்சியா இருந்தப்ப இதே ஸ்டாலின் ஒரு உதய திட்டம் எல்லாம் வந்ததெல்லாம் தெரியாது அவருக்கு. இவங்க நாடு முழுவதும் எல்லாம் உதய திட்டத்துல எதுக்கு இல்லையா? உதய திட்டம் எப்படி வந்தது, ஜெயலலிதா என்ன பண்ணாங்க, அதன் பிறகு அதிமுக ஆட்சி வந்த பிறகு எப்படி எல்லாமே முடிச்சாச்சு முடிச்சாச்சு மேடம், அதெல்லாம் முடிச்சாச்சு.
அன்னைக்கே எதிர்த்தாங்களே அவங்க தான், அவங்க எதிர்த்தாங்களே அன்னைக்கே,
நான் என்ன கேட்கிறேன், இல்ல இல்ல நான் சரி சொல்ல கேளுங்க.
அவங்க எதிர்த்தாங்க சார், அன்னைக்கே அதை எதிர்த்தாங்கன்னு.
நான் என்ன சொல்றேன், அதெல்லாம் முடிஞ்ச திட்டம். அதன் பிறகு இவங்க வச்சிருந்த அப்ப அதிமுக அரசு வச்ச கண்டிஷனை மத்திய அரசாங்கம் ஏத்து அதெல்லாம் முடிச்சிச்சு. ஏன் இவர் எதிர்கட்சி தலைவரா இருக்கிறப்ப அதெல்லாம் தெரியாதா? எல்லாம் எதிர்கட்சி தலைவரா இருப்ப என்ன சொன்னாரு? நான் எது வந்தாலும் குறைப்பேன்னு சொன்னாரு. எல்லாத்தையும் ஏத்துட்டார் இந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அதாங்க ஆட்சி அதிகாரத்தை நிர்வாக தோல்விதான் இந்த அரசாங்கம். அதை வந்து அதை மறைக்கவே கூடாது. இதுல எதுல வச்சு அவருக்கு எந்த கட்டணத்தை அவருக்கு ஏத்தாம விட்டுட்டாரு? எல்லா பால் விலையில இருந்து ஆரம்பிச்சு சொத்து வரி, குடிநீர் கட்டணம் எல்லாத்தையும் ஏத்திட்டாரு. இது ஒண்ணு கிடையாதுங்க. இங்க கடந்த செப்டம்பர் மாதம் எங்களுடைய தலைவர் தெளிவா சொன்னார். இங்க பாருங்க, அதாவது எங்களுடைய மரியாதைக்குரிய அதில் அவர் அண்ணாமலை என்ன சொன்னார், நீங்க வந்து நீங்க வந்து கிட்டத்தட்ட தான் இந்த நடப்பு நிதியாண்டுல கிட்டத்தட்ட அறுபது கொள்முதல் அதிகம் அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் பண்றீங்க, மாசம் ஐயாயிரம் ஐயாயிரம் கோடி பண்றீங்க. நீங்க உற்பத்தியை பெருக்குங்க, உங்கள்கிட்ட உற்பத்திக்கான திட்டங்கள் கிடையாது. நீங்க கடந்த ஆட்சியில இதே ஸ்டாலின் அவர்கள் பேசுனதை வேணும் பாருங்க, தேர்தல் அறிக்கையில கொடுத்துருக்காங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா ஆஹ் செய்யற அணுமின் திட்டத்தை நிறைவேற்றுவோம், உடன்குடி திட்டத்தை நான் நிறைவேற்றுவேன். நீங்க அது கான்ஸ்டன்ட் பதில் சொல்லணும். என்னென்ன அது மீது நடவடிக்கை எடுத்தீங்கன்னு சொல்லுங்க. என்ன நடக்கு என்ன பண்ணிதான் இருக்காங்க. அதே போல நாங்க வந்து அரசு கட்டடங்கள் மேற்கூரைகள் எல்லாம் நாங்க வந்து பாத்தீங்கன்னா சோலாரை பயன்படுத்துவோம். அதன் மூலமாக நாங்க இது மூலம் எங்களுக்கு திட்டம் வச்சிருக்கோம். அதனால ஆஹ் நாங்க வந்து கொள்முதல் பண்றதை குறைச்சிட்டு உற்பத்தி அதிகப்படுத்தும்.
நீங்க அந்த உதய் மின் திட்டத்துல நிறைய கண்டிஷன் சப்ளையே வச்சிருக்கிறீங்க. நான் உங்களுக்கு நேரம் தரேன். கண்டிஷன் அவர் இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. கண்டிஷன் சப்ளையே வச்சிருக்கிறீங்க. அதையெல்லாம் அதாவது நீங்க வருஷத்துக்கு ஒரு தடவை நே நீங்க விலையை ஏத்துனாதான் உங்களுக்கு மானியம், நீங்க விலையை ஏத்துனாதான் உங்களுக்கு வங்கியில கடன், இப்படின்னு பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அதுக்குள்ள வச்சுட்டு நீங்கள் ஏத்துறது உங்க நிர்வாகத்துடைய தோல்வின்னு இந்த பக்கம் விமர்சிக்கிறது எப்படியான ஒன்று?
நான் அதான் இது ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி வச்ச இது வச்சது சுகிதா. நீங்க ரெண்டு ஆண்டு வச்சு கூட திமுக தான் சொல்றேன், வாயால வடை சுடுது. தான் தோல்வியை மறைப்பதற்கு என்ன வேணாலும் பொய் பேசுவது திமுக அரசாங்கம். அதை தான் இன்னைக்கு திமுக பேசுது. நான் கேட்கிறேன், ரெண்டு ஆண்டு முன்னாடி ஆர்டிஎஸ் திட்டத்தின் கீழே தான் நாங்க நிதி வாங்க பெறதான் சரி. இதே பொய் தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னீங்க. நான் என்ன கேட்கிறேன், அதன்படி நீ நடவடிக்கை என்ன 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 நடவடிக்கை நீங்க எடுத்திருக்கிறீங்க பாருங்க. இங்க பாருங்க, இந்த ஆர்டிஎஸ் திட்டத்துல கிட்டத்தட்ட பாருங்க மூணு கோடி ஆறு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூணு மீட்டர்கள் பொருத்துறதுக்கு, D D meter, feeder meter, smart meter பொருத்துறதுக்கு நாங்க வந்து அனுமதி கொடுத்துட்டோங்க. இவங்க ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் முப்பதாயிரம் மீட்டர் தாங்க பொருத்திருக்கிறாங்க. நீங்க எந்த விதமான செயல்பாடுமே எடுக்காம கட்டணத்தை மட்டும் உயர்த்தலுக்கு அதிகாரிகளை தவிர அந்த மீது நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்க. அதெல்லாம் செய்யாம நீங்க இவர் நாலு விழுக்காடு தான் நீங்க பண்ணிருக்கீங்க. இதெல்லாம் செய்யாம நீங்க அங்கேயே பொய்யத்துக்கு எங்க வைக்கிறீங்க சார்? உண்மையாக உங்களிடம் உங்களிடம்
சார், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஸ்கீம் வந்துச்சு, அப்ப அந்த கடன் இருந்துச்சு. இன்னைக்கு நீங்க அந்த கண்டிஷனை வச்சிருந்தீங்க, இன்னைக்கு அந்த கண்டிஷன் இல்லையா? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கடன்றீங்களே, அப்ப இன்னைக்கு அந்த கண்டிஷன் பொருந்துமா பொருந்தாதா?
இல்லையா? நீங்க நான் மேடம்
அப்ப அவங்க சும்மா சொல்றாங்களா
இந்த இல்ல நான் என்ன கேக்குறேன், உங்களுக்கு இந்த ஆர்டிஎஸ் திட்டத்துல உள்ள இந்த நீங்க நாங்க அனுமதி கொடுத்த அத்தனை மீட்டர் வச்சு வச்சிருக்க வேண்டியதானு கேக்குறேன். நான் நீங்க வச்சிருக்க வேண்டியதானு கேக்குறோம். நீங்க நான் என்ன சொல்றேன், நீங்க இது வச்சிருக்கீங்க, இதை இதை பத்தி
சார்? மீட்டர் வைக்கிறது ரெண்டாவது விஷயம். இந்த கட்டண உயர்வுக்கு மக்கள் மேல இந்த சுமை வந்திருக்கு. இப்ப மக்கள் மேல இந்த சுமை வந்ததுக்கு காரணம் டான்ஜெட்கோ நேற்றைக்கு ஒரு ஒரு விளக்க கடிதம் கொடுத்துருக்காங்க, ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்குறாங்க.
ஆளும் அரசாங்கத்தினுடைய
இதற்கு காரணம் இந்த ஆர்டிஎஸ்எஸ் திட்டம்னு சொல்றாங்க. அப்ப அந்த திட்டத்தை மத்திய அரசு தான் கம்பல்ஷன்ல கொண்டுட்டு வந்திருக்கு அப்படின்றாங்க. இதை நாங்க செஞ்சாதான் எங் அதாவது முன் நிபந்தனை, அதுல இருந்த வார்த்தை கூட முன் நிபந்தனை, நீங்க இதை பண்ணுனீங்கன்னா தான் இது அப்படிங்கிற அந்த முன் நிபந்தனை இருக்கு அப்படின்னா நீங்க அதை மறுக்கவும் இல்லை.
பாரு எங்க தலை
அந்த அது அந்த விளக்கம் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு, மத்திய அரசு மறுக்கல. அப்ப அவர்கள் சொல்வது தவறா தவறு இல்லையா? அப்ப தவறு இல்லைன்னா இந்த இந்த சுமைக்கான பொறுப்பு உங்களுக்கும் தானே இருக்கு
கிடையாது. இவர்கள் அதாவதுங்க எல்லா மாநிலத்துக்கும் இதேதான் வந்தது, எல்லா மாநிலமும் இதே மாதிரியான இதை தான் ஃபாலோ பண்றாங்க. அவர்களும் தாவது மின்மிகை மாநிலமா வச்சிருக்கிறாங்க.
இல்லையே? அங்கெல்லாம் நூறு நூறு யூனிட் ஃப்ரீ கிடையாது.
இந்த அரசாங்கத்தை இல்ல இல்ல இல்லைங்க, அது வந்து மரியாதைக்குரிய அம்மா ஜெயலலிதா அம்மா அவங்க கொடுத்தது. நீங்க வந்து இவர்கள் வந்து இப்ப பாத்தீங்கன்னா வந்த மத்திய அரசாங்கத்து மேல வைக்கிறது, இல்ல கடந்த ஆட்சி மேல வைக்கிறது, இதெல்லாம் வேண்டாம். ஆனா நீங்க ஆள் ஆள் கட்சிங்க, நீங்க நீங்க உங்களிடம் என்ன திட்டத்தை சொல்லுங்க. நீங்க எவ்வளவு உற்பத்தி, நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோங்க, நாங்க ஒரு நான் தேவைண்டா நாங்க எங்க தலைவர் சொல்லியிருப்போம் அறிக்கை போனாண்டு பாருங்க திருப்பி. நீங்க வந்து கடந்த ஜனவரியில ஒரு செப்டம்பர்ல கொடுத்திருப்பாரு, ஜனவரி மாசம்டா நமக்கு வந்து எவ்வளவு வந்து மெகாவாட் பாஞ்சாயிரம் மெகாவாட் தேவைப்படும், ஏப்ரல் மாசம் எல்லாம் தேவைப்படும், இதுக்கெல்லாம் நீங்க தயாரா இருப்புன்னு சொன்னா நீங்க திருப்பி திருப்பி மத்திய அரசு தலையிலே உங்க இயலாமை வந்து எங்க தலையிலே முளை வரைக்காதீங்க. நாங்க என்ன கேட்கறோம், உற்பத்தி திட்டத்தை நீங்க என்ன செய்திருக்கீங்க, நீங்க உற்பத்திக்கான ஏற்பாடு என்ன செஞ்சிருக்கீங்க? ஒண்ணுமே கிடையாது சார். இங்க உங்கள்ட்ட கிடையவே கிடையாது. நீங்க அதனால இங்கதான் கடன் அதிகமா வருது.
உடன்குடி திட்டம் யாருடைய திட்டம் சார்?
நீங்க வந்து மத்திய அரசு மேல
உடன்குடி திட்டம் யாருடைய திட்டம்?
மேடம் இவ இது இதுக்கு முயற்சி எடுக்க வேண்டியதா இல்லைங்க.
மாநில அரசு திட்டம் தானே அது.
இல்ல ஆமாங்க, முயற்சி இருந்து இவங்க தேர்தலுக்கு கொடுத்ததை பாருங்க, இவங்க தேர்தலுக்கு கொடுத்துருக்காங்க, நாங்க வந்தா நிறைவேற்ற இவங்க தான் சொன்னாங்க. நீங்க அதுக்கான என்ன முயற்சி எடுக்கன்னு கேக்குறீங்க. ஆமாங்க, அதை நிறைவேற்றணுமா இல்லையா? அதை நீங்க முயற்சி எடுக்கணுமா இல்லையா? அதை அதை அதெல்லாம் அதை அதை நீங்க கொடுத்தீங்களா இல்லையா? அது மாதிரி செய்யறோம் எடுத்துட்டு நீங்க தான் கொடுத்துருக்கீங்க வாக்குறுதி. அதனால நாங்க என்ன சொல்றேங்க, நீதி வந்து மக்கள் வந்துங்க, மக்கள் வந்து இதை பாருங்க, இவங்க எலெக்ஷன் வந்து எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க.
நீங்க வந்து அந்த நாற்பது நாற்பது மக்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயிச்ச பிறகு இந்த இடைத்தேர்தல் எப்படா முடியும்னா இங்க பாருங்க, ஐம்பது விழுக்காடு எல்லாம் ஏற்கனவே ஜாஸ்திங்க. இப்ப பாருங்க திருப்பி ஜாஸ்திங்க. நீங்க என்ன பண்ணீங்கன்னா இப்ப இவர் எனக்கு முன்னாடி பேசின கூட சொன்னாரா பிரியன் கூட, நான் கேட்கறது பாருங்க,
சரி, இது ஜாஸ்தினா இதுக்கும் மத்திய அரசுக்கும் சம்பந்தம் இல்லை.
ஏன் கிடையாதுங்க, கிடையாது. இவங்களுடைய நிர்வாக தோல்விங்க, ஒட்டுமொத்தமாக தோல்விங்க. நீங்க பாருங்க எல்லா துறையிலும் பீக் கட்டணம், அந்த வந்து மின்சார கூடுதல் கட்டணம், ஹெச்டி மின்சார கட்டணம், விசைத்தறி நூல் மின்சார கட்டணம், எல்லாத்துலயும் ஏன் இவங்க எங்க கொண்டு வந்து எங்க எங்களை தரையில ஏன் வைக்கிறீங்க நீங்க?
உதய் ஸ்கீம் வந்து தமிழ்நாடு அரசுடைய தோல்வி
அதனால உங்களுடைய உங்களு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? இந்த நீங்க இந்த வந்த பிறகு இதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்கீங்க? என்ன பண்ணீங்க? ஊழல் செய்ய முயற்சி செய்றீங்க. கேட்டா உற்பத்தி பண்றேன்னு சொல்லிட்டு போய் இந்த பிஜிஆர் எனர்ஜி பிளாக் லிஸ்ட் போட்ட கம்பெனிக்கு நீங்க எது பார்க்க இது பண்ண பாத்தீங்க.
இல்ல.
அதனால நீங்க
அவர் ரெண்டு மூணு குற்றச்சாட்டுகளை வச்சாரே சார், நீங்க வந்து ஊழல் செய்ய முயற்சி பண்றீங்கன்றீங்க, அது வந்து பண்ணினதுக்கு அப்புறமான ஒரு விஷயம்.
என்ன
ஆனால் அவர் சொல்கிறார் தரமற்ற நிலக்கரிக்கான ஒரு இங்க வந்து ஆல்ரெடி இங்க ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு அதானி குழுமத்தின் மீதானது அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறாரு.
நீங்க தாராளமா நீங்க குற்றச்சாட்டை குற்றச்சாட்டை வைக்கலாம், அது நிரூபமானா நிச்சயமாக ஒன்றும் நடவடிக்கை கிடையாது, ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. இதுல இதுல என்ன யாரு யாரு போட்டு கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. தரமற்ற நிலக்கரி என்று அதானி தரத்தால் அதன் மீது நடவடிக்கை, விசாரணை உண்மையா மேற்கொள்ளுங்க, நியாயமா மேற்கொள்ளுங்க, அது நடக்கட்டும் நாங்க சொல்றோம். அது ஒன்றும் அது ஒன்றும் தவறு இருக்க முடியாது. ஆஹ் அதுல நான் என்ன சொல்றேன் மேடம்,
பேராசிரியர் முடிங்க முடிங்க முடிங்க, அவர் குறுக்கிட்டார், அதுக்கு தான். ம்
இல்ல அதனால தொடர்ந்துங்க இது வந்து இன்னைக்கு எல்லா துறையுமே எம்எஸ்எம் கேட்டா இவர் இன்னொரு வருஷம் கேட்டா இப்ப இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. நான் சொல்றேன் சொல்றது பீக்கவர் கட்டணம் வந்து நீங்க வந்து தொழில்துறையிலையா இருக்கலாம், நீங்க வந்து எம்எஸ்எம் செக்டரா இருக்கலாம், நீங்க திருப்பூர் கோயம்புத்தூர்ல முடி கிடக்குது. கேட்டா என்ன சொல்றாங்கன்னா ஜிஎஸ்டி. அதாவது இந்த திமுக வந்து பொய் வந்து அந்த சாதுரியமா மக்கள்கிட்ட சொல்றதுல வந்து அவர்களோட தகுதி தேர்ந்ததுக்கு எந்த அரசியல் கட்சியும் எடுக்க முடியாது என்பது இதுக்கு இது ஒரு உதாரணம்.
உங்க உங்க நிர்வாகத்தை மறைக்க நீங்க பொய் சொல்றீங்கன்னு
அதனால நாங்க சொல்றதுங்க
இல்லை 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 அண்ணா தங்க வரதராஜன் வந்து அவங்க கட்சியில் பெரிய ஹரிச்சந்திரர்கள் வரிசையில் வந்தவங்க பொய் பேச மாட்டாங்க.
சொல்றாரு.
இப்போ உண்மையை பேசுவார்னு நான் நினைக்கிறேன். எங்கள் மாநிலத்தில் நாங்கள் நூறு யூனிட்டுக்கு ஜீரோ ரூபா வாங்குகிறோம், ஜீரோ பைசா. உங்கள் குஜராத்தில் ஐநூற்றி எழுபத்தி ஒரு ரூபா, மகாராஷ்டிராவில் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா, ராஜஸ்தானில் தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா. இரநூறு யூனிட்டுக்கு நாங்கள் வெறுமனே இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா வாங்குகிறோம். உங்கள் குஜராத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா, மத்திய பிரதேசத்தில் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறு ரூபா, அங்கே ராஜஸ்தானில் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபா. நாங்கள் வாங்குறது வந்து இரநூறு இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா. நீங்கள் வாங்கிட்டு இருக்கிறது எங்களை மாதிரி எழுநூறு பெர்சன்டேஜ் அதிகமாக வாங்கிட்டு இருக்கீங்க. உங்கள் நிர்வாகம் என்ன நிர்வாகம்?
தர தர
உங்கள் நிர்வாகம் நல்லா இருக்கா? எங்கள் நிர்வாகம் நல்லா இருக்கா? நாங்கள் ஏழைகள்கிட்ட ஜீரோ ரூபா வாங்கும்போது ஒரு பைசா கூட இல்லாமல் இருக்கும்போது நீங்கள் கூடினபட்சம் தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. நான் பேசுறது நாலு பிஜேபி கவர்மெண்ட் இருக்கக்கூடிய ராஜஸ்தான், குஜராத்,
அந்த கன்சர்ன் எந்த
சரி, அவர் பதில் சொல்லட்டும்,
மத்திய பிரதேஷ்.
மாநிலத்திலையும் இந்த அளவுக்கு மின் கட்டண உயர்வே கிடையாதுங்க, எந்த மாநிலத்திலும் கிடையாது.
பதில் சொல்லட்டும், அவர் பதில் சொல்லட்டும்.
நீங்க வந்து நான் உங்க இதை சொல்ல நினைக்கல.
இது என்னோட அநியாயமா இருக்கு. அப்புறம் இதை யார் ஏத்துனா?
அப்ப அந்த உதய் ஸ்கீம் கண்டிஷன்ஸ் அங்கெல்லாம் பொருந்தாதா சார்?
நான் எந்த மாநிலத்திலும் கிடையாதுங்க, இந்த மாநிலத்துலதான் தொடர்ந்துங்க கிட்டத்தட்ட ஐம்பது இப்போ இருபத்தி ஆறு சதவீதம்.
சார் இல்ல வரதராஜன் சார், வரதராஜன் சார், உதய் ஸ்கீம்ல இந்த மாநிலங்கள் எல்லாம் இருக்கு, ஆந்திரா உட்பட தெலுங்கானா உட்பட இந்த மாநிலங்கள் இருக்கக்கூடிய ஸ்கீம்ல இருக்கக்கூடியதுன்னா அந்த ஸ்கீம் இப்படிதான் அப்ளிகபிள் ஆகும்னா அவங்களுக்கும் மாதத்துல அப்ப வருஷத்துக்கு ஒரு தடவை கட்டண உயர்வு இருக்கத்தானே செய்யும்.
வருஷத்தோறும் ஏற்றிட்டு தான் இருக்காங்க.
அங்கெல்லாம் உயர்த்தவே இல்லை, அவங்க ஏற்கனவே ஸ்லாப்ல அதிகம் இருக்காங்கன்னு அதுக்குள்ள கூட போகல. அவர் கேட்டாரு. என்னுடைய கேள்வியானது, இந்த உதய் ஸ்கீம்னால தமிழ்நாட்டுக்கு மட்டும் உயர்வு இல்லை, எல்லா மாநிலங்களுக்கு தானே உயர்வு.
இந்த மாநில மக்கள் மின்
மத்திய அரசு இதுல பாதி பொறுப்பேற்கணும்னு சொல்லி பதினொ அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினஞ்சுல இருந்த மின்துறை அமைச்சர் அதிமுகல இருந்து கடிதம் எழுதியிருக்கிறார். உதய் திட்டத்துக்கு வந்ததுக்கு பிறகும் இருந்த மின்துறை அமைச்சரான அவரும் கடிதம் எழுதியிருக்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த அன்றைக்கு இருந்த ஜெயலலிதா எழுதியிருக்காங்க. ஆனால் இதற்கு மத்திய அரசுடைய பதில் என்ன?
இல்ல, நான் என்ன சொல்றேன், எல்லா அதாவது சுகிதா, எல்லா மாநிலங்களும் அதை உதய மின் திட்டத்தை ஏத்துக்கிட்டாங்க. நான் என்ன சொல்றேன், முடிஞ்சு போயிடுச்சு, நிர்வாகத்துல இது பண்ணுங்க. நான் என்ன சொல்றேன், இன்றைக்கு இந்த மாநிலத்துல மக்கள் மின் கட்டணத்தை பாதிக்கப்பட்ட போல் வேற எந்த மாநிலத்தும் பாதிக்கப்படல. அதை தான் சொல்றோம். நீங்க அங்க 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 அதெல்லாம் அவங்க மேனேஜ் பண்ணிப்பாங்க, நிர்வாகம் பார்ப்பாங்க. நீங்க எல்லாத்துலயும் கொண்டு வந்து நீங்க வந்து இந்த வரியெல்லாம் கொண்டு வந்து சாமானிய தலையில ஏத்தாங்கன்ற மாற்று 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 விஷயங்கள் திட்டங்கள் யோசனை பண்ணுங்க.
ஏத்துக்கிட்டதுனால சுமையை இன்னைக்கு அனுபவிக்கிறோங்கிறாங்க சார். நீங்க ஏத்துக்கிட்டாங்கன்ட்டு கடந்து போயிட்டு மாநில அரசு, அது எந்த மாநில அரசா இருந்தாலும் அவங்க மேல சார்ஜை மட்டும் ரொம்ப கம்ஃபர்டபுளா வைக்கிறீங்க. ஆனா ஏத்துக்கிட்டதுனால சுமை, அந்த சுமை மக்கள் தலையில விழுது, அது மக்கள் மீதான அதிருப்திகள் எங்களுக்கு வருது அப்படின்னு அவங்க குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
அது தவறான குற்ற தவறான குற்றச்சாட்டு தவறான குற்றச்சாட்டு கிடையாது. மீண்டும் சொல்றோம், நீங்க உற்பத்திக்கான திட்டங்களை வந்து வருங்க.
பேசுவோம்.
மக்கள் மக்கள்கிட்ட இருந்து இந்த இந்த மின்சார விலை விலையை வந்து உயர்வு கட்டணத்தை திரும்ப பெறுங்கன்னு பாஜக சொல்லுது, வேற ஒண்ணும் கிடையாது.